குன்றக்குடியில் தெய்வசிகாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் 700வது ஆண்டு மகா குரு பூஜை விழா. சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில் திருக்கைலாய பரம்பரை குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் குரு முதல்வர் திருவருள் திரு தெய்வ சிகாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளின் 700வது ஆண்டு மகா குரு பூஜை விழா நடைபெற்றது. இன்று குன்றக்குடி ஆதீன திருமடத்தில் குருமூர்த்தி வழிபாடு, அருள் தரு காளத்திநாதர் சிறப்பு வழிபாடு, அருள் தரு சண்முகநாத பெருமான் வழிபாடு நடைபெற்று அதனைத் தொடர்ந்து அருள்நெடி கொடியேற்றி குருமுதல்வர் திருவுருவப்படம் வழிபாட்டுடன் நூல் வெளியீட்டு விழா தொடங்கியது. இவ்விழாவில் கிருங்கை சேதுபதி, அருணன் கபிலன் ஆகியோர் தொகுத்திருந்த தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்களின் பொன்மணி கதிர்கள் என்ற நூலை தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan வெளியிட்டு குன்றக்குடி தவத்திரு திரு பொன்னம்பல அடிகளார் பெற்றுக்கொண்டார். மேலும் இவ்விழாவில் பொன்னம்பல அடிகளார் மடத்தின் சார்பாக SRM பல்கலைக்கழக தமிழ் பேரவைத் தலைவர் கரு நாகராஜ் அவர்களுக்கு கவிஞர் கோ என்ற பட்டமும், பழனி கந்தவிலாஸ் நிறுவனர் செல்வகுமாருக்கு அறமணம் செம்மல் என்ற பட்டமும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவில் ஆன்மீக சான்றோர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.